Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி மாதம் சனிக்கிழமை ஸ்பெஷலான புளி சாதம். புளியை வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து, சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்து புளியை வந்து எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு மீடியமாக இவ்வளோ அளவு இருக்கும், அதாவது சின்ன எலுமிச்சை பழம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு புளியை எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது 4 பேர் வந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு. நான் சொல்கிற ரெசிபி கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு இன்க்ரீடியன்ஸ்லாம். இது வந்து வறுத்து தனியாக எடுத்து வச்சிடுறதுக்காக ஒரு 4 ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, 4 ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணுன்னா கம்மியாக சேர்த்துக்கங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் கூடுதலாக நல்லா வாய்க்கு கிரன்ச்சியாக கடிப்படணுன்றதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக சேர்ப்பேன் நான். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு மசாலா அரைச்சி போடுவோம் புளி சாதத்துக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 7-8 வரமிளகா, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அதாவது தனியா, அப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வெந்தயம். இது வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சு வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டா நம்ம சாதத்தோட கலரும் போது இதை போட்டு கலருவோம், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம் இதெல்லாம் போடுவாங்க. எங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. இப்படி செஞ்சால் ரொம்ப சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த 3 இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு 7-8 வரமிளகா பொடியாக கிள்ளி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பெருங்காயம். இதுதான் வந்து தாளிப்புக்கு ஏற்ற இன்க்ரீடியன்ட்ஸ். இது முதல்ல வறுத்துக்க போகிறோம். வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தனியாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். நல்லா தாராளமான பெரிய பாத்திரமாக வச்சுருக்கேன், ஏன்னா நம்ம சாதமும் சேர்த்து நல்லா கலர்றதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் 2 கப் அளவு ரைஸ் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். வெந்து நல்லா கொஞ்சம் ரொம்ப குழைய வேகக்கூடாது, உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் பச்சரிசியாக இருக்கலாம், புழுங்கலரிசியாக இருக்கலாம், எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். ஏன்னா சாதத்துக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வெடிக்கும் போது அதை டேஸ்ட்டு கொடுக்கும் அந்த புளி சாதத்துக்கு. அதுக்காக இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இது தட்டில் வந்து எடுத்தாச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணதை. இப்போ அடுத்து வந்து இந்த கடாயில் இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்க போகிறோம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வறுத்துட்டு ரொம்ப கருகாமல் மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வறுத்து எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் நம்ம சாதத்தோட கலரும்போது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம்.
மாற்றிட்டு இப்போ தாளிப்பு எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ எண்ணெய் வந்து ஊற்றி நல்லா காஞ்சிருக்கு, ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம தாளிப்பு சேர்த்துடலாம். ஏன் எண்ணெய் வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, நான் அப்பளம் பொரிச்சிருக்கேன், அதனால் எண்ணெயில் வந்து இந்த மாதிரி அப்பளத்துடைய பொடியெலாம் வந்து இதுவாக இருக்குது, அதனால் அந்த கருப்பு கருப்பாக இருக்குது. அதில் வந்து நம்ம தாளிப்பு இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்குங்க, அப்போ தான் புளியோதரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவு நல்லா கடுகு வெடித்து வரும்போது நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை எடுத்து சேர்த்துக்கலாம். நான் வந்து எலுமிச்சை பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சிருந்தேன்ல, அதை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி சேர்த்த பிறகு நமக்கு அந்த நெடி வரும், அதனால தான் அந்த இரும்பல் நல்லா வந்து கொதிக்கணும். இது கூட மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். சாதத்துக்கு வந்து நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் கூட நம்ம சாதம் மிக்ஸ் பண்ணும்போது லைட்டாக கலந்துக்கலாம். ஆனால் வந்து அதிகமாகிடுச்சுன்னா குறைக்க முடியாது. அதனால் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா கொதித்து நல்லா ஒரு 1/4 ஹவருக்கு நல்லா கொதித்து திக்காக வரும். அந்த பதத்துக்கு வந்த பிறகு தான் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜுக்கு வந்த பிறகு தான் நம்ம இதை எடுத்து கலரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருக்கு பாருங்க. இந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வந்து சுண்டி வந்திருக்கு. ஆற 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 இன்னும் கொஞ்சம் திக்கு கொடுக்கும். அதுக்காக இந்த அளவுக்கு லிக்விடாக இருக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு அப்புறம் வந்து இந்த வறுத்து வச்சுருந்த பருப்பு, அதுக்கப்புறம் நீங்கள் பிடிச்ச வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு தான் சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை இது மூணுத்தையுமே வறுத்து வேர்க்கடலையில் தோல் எடுத்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ இது நல்லா ஆறின பிறகு எப்படி கலக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஆற வச்சாச்சு. நல்லா ஆறி இருக்குது. இப்போ சாப்பாட்டையும் நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ வந்து இதை எடுத்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் கலந்துக்க போகிறோம்.
இந்த மாதிரி எல்லா சாப்பாடையும் கலந்துட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ இந்த சாதம் வந்து எல்லாத்தையும் இதில் சேர்த்தாச்சு. இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது மிக்ஸை வந்து சேர்த்துடலாம். இது கூட நம்ம இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப வந்து நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த கொர கொரப்பாக அரைச்ச இந்த மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ கலந்த பிறகு சூப்பராக இருக்குது. உப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக, காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன அளவுகளோட புளி தண்ணியிலேருந்து மசாலாலேருந்து அரிசியிலேருந்து எல்லாமே வந்து இந்த அளவு சேர்த்திங்கன்னா கரெக்டான நம்மளோட மெஷர்மெண்ட்டோட கரெக்டாக வந்து நமக்கு புளியோதரை சரியாக இருக்கும். நம்ம பெருமாள் கோயில் பார்த்தசாரதி கோயில் புளியோதரை மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு வந்து கருணக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் அந்த மாதிரி எந்த வறுவல்னாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து இன்றைக்கி ஆஃபீஸ் போகிறதுனால அப்பளம் தான் பொரித்து பேக் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு கவரில். இந்த மாதிரி பசங்களுக்கு எல்லாத்துக்கும் கட்டி கொடுத்தீங்கன்னா ரொம்ப மிச்சம் இல்லாமல் டேஸ்டியாக இருக்கும். சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க மிச்சம் வைக்காமல். இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.